Welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்எஃப்ல லோன் உல்ஃப் மேட்ச் போட்டு அதில் அந்த ஃப்ரெண்ட்ஸப் ஃப்ரெண்ட்ஸப் சிம்பிள் போட்டு யார் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகுவாங்களோ அவங்களோட அப்படி இந்த ஜோனில் போய் இதாகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இல்லை அவங்கள அடிச்சிட்டாங்கன்னா ரிவெஞ்ச் எடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் உட்காந்துட்டான், உட்காந்து உட்காந்து எழுந்திரிச்சிட்டான். என் டீம்மேட் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் அடிச்சு போட்டான். அந்தால இவன் வந்து அவனுக்கு ரிவெஞ்ச் எடுத்துட்டான். அந்தால ஜோனுக்குள்ளே போய் செத்துட்டேன். முதல்ல செத்துட்டான் அவன் ஃப்ரெண்ட்ஸ் ஆனனால. இப்போ ஃப்ரெண்ட்ஸாக வந்தானா பார்க்கலாம். ரெண்டாவது மேட்ச் அவன்கிட்ட சொல்கிறேன் டீம்மேட்டில் ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்ஸாகன்ட்டு. பட் அவன் நோ ரெஸ்பான்ஸ். இன்னொருத்தன் அடிச்சுட்டே இருக்காங்க, அடிச்சு போட்டான். அதனால நானும் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினச்சிட்டேன். அடுத்த மேட்ச் எப்படியே அடிச்சு விடலான்னு பார்த்தேன். இல்லைன்னா பக்கத்தில் வந்திருப்பான். அடுத்த மேட்ச் அடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய கண்ணு ஏன் சான்ஸு நல்ல வேலை ஸ்னைப்பர் கொஞ்சம் அடிச்சு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கிட்டு போயிட்டுங்க. இப்போ நம்மளும் வந்துட்டான். இங்கே வந்து மண்டலே ஹெட்லேயே ஒன்று விட்டாச்சு. இதுக்கப்புறம் என் டீம் மட்டும் என் வழிக்கு வர ஆரம்பிச்சிட்டான். பார்த்தா இடையில இடையில அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் ஒயிட் இது அந்த இருக்கு இல்லையா பிளாக்கு அதை போட்டு விட்டான். அதனால அவன் எலிமினேட் ஜோனில் போய் செத்துட்டான். அதனால நாங்கள் அந்த இதுவும் ஜெயிச்சிட்டோம். இந்த மேட்சும் அவனை எப்படியா அடித்து நான் கெத்து போட்டு இன்னொருத்தர் மட்டும் ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினச்சிட்டான். இவன் கூட முதல்ல வந்து அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவனை வச்சிட்டான். அதனால் க்ளோவால் போட்டு முடிச்சுட்டு இதை வச்சு முடிச்சு விட்டான் என் டீம்மேட்டு. அதை உட்காந்து உட்காந்து இருந்துச்சாச்சு. சரிங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி தான் பண்ணி போயிட்டுருக்கு. இது வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். அதனால இதை போட்டு செத்துட்டான். அந்த டீம்மேட்டு தான் போட்டான்னு நினைக்கிறேன். என் டீம்மேட் தான் போட்டான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்தது அவன் டெசர்ட் ஈகிள் எடுத்தான். என்ன ஆகும்னு தெரில. இதுக்கப்புறம் அந்த மாதிரி சொல்லியிருந்தோம்னா என்ன ஒருத்தன் அடிச்சான்ட்டு அவன் என்ன ஃபெச் பண்ண குத்த ஆரம்பிச்சிட்டான், ஃபெச் பண்ணிட்டான். அந்த வந்துட்டு ஒரு ஹெட் அடிச்சு விட்டேன். அந்த மெடிக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டான். அவன் எமௌண்ட் போட்டுருந்தான் ஹாய் ஹாயின்ட்டு. என்கிட்ட எமௌண்ட் வேற இல்லை. அடுத்ததான் டாப் அப் பண்ணணும்னு நினச்சிட்டேன் கைஸ். அதுக்கப்புறம் நம்ம ஜோனில் போய் செத்துட்டு அதுக்குள்ளே அவனே செத்து போயிட்டான். சரி விடு நம்மளுக்கு வந்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை போட்டு சும்மா ஹெட்டில் போட்டு விளையாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளால் வர ஆரம்பிச்சிட்டான். நம்மகிட்ட ஸ்கோப் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இவன் அடிச்சிடுவான்னு பார்த்து நான் சும்மாவே இருந்துட்டேன். அந்த டீம்மேட் அடிச்சுக்கிட்டான். ஓகே லாஸ்ட்டுக்கு வந்துடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியாமல் நான் அடிச்சிருவேன் இவனை. சவத்தை போட்டு எப்படியோ அடிச்சு போட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு திருப்பியும் அவன் நினச்சிட்டான் நீங்கள் தெரியாமல் தான் அடிச்சிருப்பான். அதனால் இப்போ போய் உட்காந்து உட்காந்து பார்க்க போகிறேன், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். முதல்ல போனோடனே இவனை அடிச்சு போட்டுருவேன். அப்புறம் நல்லவள தம்பி உட்காந்து அடிச்சிட்டான். லாஸ்ட் ரவுண்டு எல்லா இதையும் காலி பண்ண சொல்லிட்டேன். அந்த நைஃப்னால 10 நைஃபையும் காலி பண்ண சொல்லியாச்சு. அந்த போயாச்சு. அதுக்கப்புறம் சிட்டா சொல்லிட்டு அவனே ஜோனுக்குள்ளே போயிட்டு அவனை ஹெட் அடிச்சு விட்டேன். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.